வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து இன்டர்நெட் ரெக்வஸ்ட் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த இன்டர்நெட் ரெக்வஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நான் படித்த ஸ்கூல் தான் அது. ஒரே ஒரு நான் படித்த ஸ்கூலு இப்படிலாம் இருந்துச்சு. ரெக்வஸ்ட் கேட்கும்போது ஸ்டார்டிங் பிளான் 500லேருந்து ஆரம்பிக்குது, அன்லிமிட்டெட் டேட்டா, ஸ்பீடுக்கு தான் அமௌண்ட்டு இதெல்லாம் சொல்லியிருந்தோம். அப்போது ஒரு மாதத்துக்கு 500 அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபா ஆகுது. இது ஸ்கூல் தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு மாதத்துக்கு 500னா வருஷத்துக்கு 6000 ரூபா தானே ஆகுது. அதுக்கு ஆல்ரெடி ஜியோ டாங்கிள் 4G dongle இருக்குல்ல, அதுதான் அந்த ஸ்கூலில் எக்ஸிஸ்டிங்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அக்கௌண்ட் செக்ஷனாக ஆஃபீஸ் ரூமா ஒரு 4-5 டாங்கிள் வாங்கி போட்டாங்க. அந்தந்த சிஸ்டத்துக்கு ஒரு 4 இருக்கிறது 4-5 சிஸ்டம் தான் இருக்கும். அந்தந்த சிஸ்டத்துக்கு டாங்கிள் வாங்கி போட்டாங்க. அதுக்கே நான் வந்து ஆவரேஜாக 3 மாதத்துக்கு ஒரு தடவை ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்கிறோம், இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்நெட் கனெக்ஷன் ரெக்வஸ்ட் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. கடைசி வரைக்கும் ஃபைபர் அடிக்கவே இல்லை. அந்த ஜியோ டாங்கிள் வச்சு ஓட்டிட்டாங்க. இன்னொரு சிஸ்டத்துக்கு தேவையா அந்த ஜியோ டாங்கிள் அங்கே அப்படியே மூவபிள், அதாவது போர்ட்டபிள் பண்ணிக்கலாம்ல, எங்கே வேணால் நவுத்திட்டு போய்க்கலாம்ல ஜியோ டாங்கில், அங்கே நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் இல்லையா, அந்தந்த ஸ்டாஃபோட 4G sim data இருக்கும்ல, இப்போ நீங்களா ஒரு ஸ்டாஃப் அப்படின்னா உங்களுடைய 4G data use பண்ணி உங்களுடைய இன்டர்நெட் தேவையை, அதாவது ஒரு ஸ்டடீஸ் ரிலேட்டடாக இன்டர்நெட் தேவையை ஆஃபீஸ் ரூமில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க எங்கிட்ட கண்டிப்பாக 4G data இருக்கும், 4G sim இருக்கும், ஆண்ட்ராய்ட் சிம் இருக்கும், இதை வச்சு நீங்கள் உங்களை ஹாட்ஸ்பாட்டோ USB tethering மூலியமாவோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. 1.5 வருஷத்துக்கு அப்புறம் நானும் எட்டி பார்க்கல, அவங்களும் எட்டி பார்க்கவே இல்லை. இப்போ என்னடானா 4G speed வந்து குறைஞ்சிருச்சு, அதாவது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஆக்சஸே பண்ண முடியல, ஒரு மெயில் கூட ஆக்சஸ் பண்ண முடியல, அதாவது சிஸ்டத்துக்கு கனெக்ட் பண்ணி ஆக்சஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அதே ஸ்கூல், நான் படித்த ஸ்கூல் தான், அதே ஸ்கூல் நம்மக்கிட்ட இன்டர்நெட் ரெக்வஸ்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அதற்கு அவர்கள் சொன்ன பதில், அதாவது அவர்கள் சொன்ன, அதாவது இதுக்கு முன்னாடி எனக்கு இவ்வளோ கால்குலேஷன்லாம் போட்டு 500 ரூபாய்க்கு மாதம் நான் கொடுக்கறதுக்கு ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபா கொடுக்கறதுக்கு நான் வந்து ஜியோ டாங்கிலே கொடுக்குறேங்கிற எஸ்டிமேஷன்லாம் கால்குலேஷன்லாம் போட்டுலாம் பண்ணியிருந்தாங்கல்ல. அப்படி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா 5G வந்ததுலேருந்து 4G data speed வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தரப்புலேருந்தே சொல்கிறாங்க. ஒரு மெயில் கூட ஆக்சஸ் பண்ண முடியல, அதாவது அந்த ஸ்கூலில் இருக்கிறதும் கொஞ்சம் ரிமோட் ஏரியாவில் தான் இருக்குது, ஒரு மெயில் கூட ஆக்சஸ் பண்ண முடியல அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இது உண்மையா? 5G வந்ததுலேருந்து 4G data வந்து யூஸ் பண்ண முடியல, அப்படி 4G data வந்து முன்ன எதிர்பார்த்த ஸ்பீடு இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூகுள்லேயே ஆகட்டும் நம்ம நெட்வொர்க் தரப்புலையும் கேட்கும்போது நிறைய ஆன்சர் கிடச்சிது. முதல்ல இன்றைக்கே காலையிலே கூட ஒரு சிட்டி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருந்தோம், ஒரு மெயின் சிட்டி பஸ் ஸ்டாண்டில் இருந்தோம். அந்த பஸ் ஸ்டாண்டில் 5G tower எடுத்தது, நல்லா தான் யூஸ் ஆகிட்டு இருந்தது. இது வந்து பர்சனலாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது. அதுக்கான ஸ்க்ரீன் ரெக்கார்டும் இருக்குது, அட்டாச் பண்ணுற பாருங்க. 5Gயில் இருக்கும்போது நல்லாவே கனெக்ட் ஆகிட்டு இருந்தது. ஆனால் இருந்திருந்தாப்புல 5G tower கொஞ்சம் தூரம் நானும் நவுந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் 4G data எடுத்துச்சு. 4G டேட்டாவில் ரொம்ப ஸ்லோ, ஒரு ஆப்பே வந்து லோட் ஆகலை, ஒரு ஷேர் மார்க்கெட் ஆப் கூட லோட் ஆகலை. பத்தாவதுக்கு ஸ்பீட் டெஸ்ட் போட்டால் ஒரு 4G network ஒரு city main city bus stand பக்கத்தில் ஒரு 3 MBps speed, 4 MBps speed தான் இருந்துச்சு. திரும்பவும் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே மூவ் பண்ணி போகும்போது, அரை கிலோமீட்டர் கூட வராது, அதுக்குள்ளே மூவ் பண்ணி போகும்போது 5G எடுத்துச்சு. ஒரு 200 மீட்டரில் ரன் ஒரு நகர்ந்து வந்து 5G data speed test போடும்போது 200 MBps ஸ்பீடுக்கு மேலே டவுன்லோட் ஸ்பீடு வந்தது. அப்லோட் ஒரு 70-80க்கு மேலே வந்துச்சு. சேம் நெட்வொர்க் ஒரு 200 மீட்டருக்குள்ளேயே இவ்வளோ வேரியேஷன். அதுக்குன்னு 4Gயில் நான் சொல்லலாம், 4Gயில் அவ்வளோதான் எடுக்கும், இவ்வளோதான் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்குன்ட்டு 4Gயில் வெறும் 3-4 MBps ஸ்பீடாக. இது வந்து இப்போ எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, எல்லாருமே சொல்லுவாங்க, இப்போ வந்து நிறைய ரீல்ஸில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதாவது 5Gயில் ஹாய்னு சொன்னால் அடுத்த செகண்ட் வரும், 4Gலையும் அடுத்த செகண்ட் ஹாய்னு சொன்னால் ஒரு 4-5 பேர் வரிசையாக நிற்பாங்க, ஹாய் ஹாய் ஹாய்னு சொல்லுவாங்க. இவங்களாம் how are யூன்னு சொன்னதுக்கப்புறம் 2Gயில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சொன்ன ஹாய் வந்து அங்கே அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாரி ஒரு ரீல்ஸ்லாம் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதில் 3Gக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஹாய்னு சொல்கிற மாரி வந்து ஒரு செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இது வோடாஃபோனில் 3G இன்னும் இருக்குது, யூஸ் அது நான் நல்லாவே தெரியும். வோடாஃபோனில் 3G இருக்குது, BSNLல 3G இருக்கான்னு கூட தெரில, எனக்கு தெரிஞ்சு இருக்கோ இல்லைன்னு வச்சுக்கோங்க. நான் வோடாஃபோனில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது 3Gயில் சுத்தமாக டேட்டா கனெக்டே ஆகவே ஆகாது. அப்போது 4G வச்சு சில பேர் சொல்லுவாங்க 3G வந்து ஏதோ கொஞ்ச நாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் வோடாஃபோனில் 4G data நல்லா இருந்துச்சு. ஆனால் அதுவே மூவிங் ட்ராவல் இருக்கும்போது அப்பப்போ H+ன்னு மாறிக்கும். H+ சில டைம் தான் வரும், முக்கால்வாசி டைம் ஈன்னு தான் மாறிக்கும், 2G தான் வரும். 2G கூட ஏதோ மன ஆறுதலுக்கு நெட்டு வராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறலாம். ஆனால் H+ அந்த 3Gன்ட்டு வரும்போது ஒரு கியூரியாசிட்டி இருக்கும்ல, 2G கிடைக்கல பரவாயில்ல 3G கிடைக்குது, 4G கிடைக்கல பரவாயில்ல 3G கிடைக்குது, 2G அளவுக்கு போகல 3G வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். ஆனால் நெட்டு அங்கேயும் கனெக்ட் ஆகாது, எனக்கு தெரிஞ்சு ஆகாது, உங்களுக்கு கனெக்ட் ஆகிருந்தால் ஆயிருக்கலாம். அப்போது இப்போ எக்ஸிஸ்டிங் ஒரு ஜென்ரேஷன் 3G ஜென்ரேஷனில் எனக்கு தெரிஞ்சு நெட்டு கனெக்ட் ஆகவே இல்லை. இதே போல் தான் போக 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 இன்றைக்கி நாளைக்கு நடக்காது, ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப 4G டேட்டாவை ஸ்லோ பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இருக்கிற 3G நிலைமை தான் 4Gக்கு வருமா அப்படிங்கிற ஒரு பயம். இந்த ரிலேட்டடாக நிறைய ஆர்டிக்கல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது, நிறைய கோரா அந்த மாரி சொல்லிட்டு நிறைய ஆர்டிக்கல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்டில் தெரிவிச்சிருந்தார், தன்னுடைய இதை பப்ளிஷ் பண்ணியிருந்தாப்புல. அதாவது 4Gயில் வந்து 7 Mbps ஸ்பீடில் கூட வரமாட்டேங்குது, சில டைமில் kbps ஸ்பீடில் தான் வருது. ஆனால் வந்து 5Gயில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து 900 Mbps speed வருது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இது வந்து அந்த இடத்துல அவர் என்ன சொல்லுதுன்னா, அன்லிமிட்டெட் 5G நான் ஒரு நாளைக்கு 200 GBக்கு மேலே யூஸ் பண்ணுறேன், ஆனால் 4Gயில் வந்து அப்படி கிடையாதுன்னு சொன்னாங்க. இது ரெண்டு கான்ட்ரவர்சியாக பார்க்கப்படுது. என்னென்னா அன்லிமிட்டெட் 5G okay, ஒரு நாளைக்கு 200 GB நான் வச்சிருக்கிற ஒரு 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 100 இன்டர்நெட் கஸ்டமர்ஸில் யார் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதத்துக்கே 200 GB காலி பண்ணுற கஸ்டமர்ஸ் ஒரு 200 GB கூட யூஸ் பண்ணாத கஸ்டமர்ஸ் ஒரு மாதத்துக்கு ப்ராட்பேண்ட்லேயே ஒரு 10-15 கஸ்டமர்ஸ்னாச்சும் இருப்பாங்க. ஒரு ப்ராட்பேண்ட் ஃபைபர் கனெக்ஷன் இழுத்துட்டு ஒரு 200 GB கூட யூஸ் பண்ணாத கஸ்டமர்ஸ் மினிமம் ஒரு 10-15 கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. ஒரு ப்ராட்பேண்ட் ஃபிக்ஸ்டு ப்ராட்பேண்டுக்கே எப்படி அப்படின்னா ஒயர்லெஸில் 5Gயில் ஒரு நாளைக்கு 200 GB use பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவர் பப்ளிஷ் பண்ணியிருந்தாப்புல. அது உண்மையோ பொய்யோ அது நாம் போக தேவையில்லை. பத்தாவது அது நம்ம போக தேவையில்ல. ஒரு நாளைக்கு 200 ஜிபிங்கும் போது எவ்வளோ பேண்ட்வித் கன்சியூம் ஆகும், அன்லிமிட்டட்ங்கிறதுனால கண்டிப்பாக கன்சியூம் ஆகும். அப்போது அது மற்ற நெட்வொர்க் ஸ்ட்ரக்சரை எப்படி பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்கள். இப்போ அந்த ஸ்கூலில் வச்சிருந்தது Jio 4G dongle. இந்த Jio 4G வந்து அவங்க சொன்னாங்கல்ல 5G வந்ததுக்கப்புறம் டவுன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜியோ தரப்பில் ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லிட்டு வந்தாங்க, நாங்கள் வந்து ட்ரூ 5G, அதாவது 4G நெட்வொர்க்கை டிஸ்டர்பே பண்ண மாட்டோம். ஆனால் டிஸ்டர்ப் பண்ணாமல் எக்ஸிஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிஸ்டர்ப் பண்ணாமல் தனியாக 5Gக்குன்னு ஃபைபர் சைட்டு, பேண்ட்வித் சைட்டு எல்லாமே நாங்கள் ஒரு தனியாக ஒரு டிசைன் பண்ணி நாங்கள் 5G கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சாமானியர் நெட்வொர்க்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத ஒரு ஸ்டாஃப் ஒரு அந்த அளவுக்கு நெட்வொர்க்கை பற்றி உள்ள இருக்கிற infrastructure, bandwidth tower, BTS, fibre, ஒரு டவருக்கு இவ்வளோ ஸ்பீடு அலோகேட் பண்ணுவாங்க, இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஜஸ்ட்டு 5G 4G இது மட்டுமே தெரிஞ்ச ஒரு ஸ்டாஃப் சொல்கிறாங்க 5G வந்ததுலேருந்து 4G speed கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஜியோ சொன்ன வார்த்தை எங்கே, அதாவது நாங்கள் வந்து 5G வந்து எக்ஸிஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ணாமல் தனியாக ட்ரூ ஸ்டாண்டலோன் 5G அதுக்கான ஃபைபர் சைட்டை கொண்டு வருவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்போது ரெண்டுக்கும் உருட்டு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா ஏர்டெல் இன்னொரு பக்கம். ஏர்டெல் வந்து நாங்கள் தனியாக 5Gக்கெலாம் ஸ்டாண்டலோன் நெட்ஒர்க்லாம் கொண்டு வர மாட்டோம், இருக்கிற நெட்ஒர்க்லேயே நாங்கள் ஆல்ட்ரு பண்ணி ஃப்ரீக்வன்சிலாம் ஆல்ட்ரு பண்ணி அதுக்குன்னு தனியாக டிவைஸ்லாம் போட்டு நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ஜியோ தனியாக கொண்டு வந்ததுக்கே இந்த நிலைமை அப்படின்னா, அதாவது 5G நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, 4G disturb ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பேச்சு. ஆனால் ஏர்டெல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸிஸ்டிங் 4G இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயே நாங்கள் இது 5G ப்ளஸ்ஸை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தனியாக கொண்டு வரவனோட 4Gயே அடி வாங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போது எக்ஸிஸ்டிங் நெட்ஒர்க்லேயே 5Gயை லான்ச் பண்ணியிருக்காங்கல்ல ஏர்டெல், அவருடைய 4G எந்த தரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்கள். ஆனால் இன்னும் சொல்கிறேன், என்னுடைய வீட்டு சைடில் 5G Airtel வரவே இல்லை. ஆனால் 4G மட்டும்தான் இருக்குது, தரமாக இருக்குது. ஒரு வீட்டு பின்னாடியே டவரு. அப்படி இருக்கும்போது காலையில் ஒரு 7-8 மணிக்கெலாம் போட்டு பார்த்தோம்னா ஒரு 80-90 Mbps ஸ்பீட்லேயே போகும் 4Gலேயே. ஆனால் இதே நான் வந்து ஒரு 5G network இருக்கிற ஏரியாவில் ஸ்பீட் டெஸ்ட் பண்ணி, அதாவது என் 5G எடுத்துகிட்டு ஒரு சிட்டியில் கொஞ்சம் தூரம் வந்து போனால் 4G வரும்ல, அதாவது இந்த 5G 4G மாறி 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 வரும்ல, அந்த டைமிங்கில் 4Gயில் ஸ்பீட் டெஸ்ட் போட்டால் 2, 3, 4 இவ்வளோ தான் வந்து திணறிட்டு இருக்குது. இது நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுது. எது எப்படியோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுடைய எக்ஸிஸ்டிங் 4G network வந்து 5G வந்ததுக்கப்புறம் வந்து சேமாக அப்படியே தான் இருக்கா, இல்லை 5G 4G மாறி மாறி வரதுனால உங்களுக்கு 4Gயில் டிஸ்டர்பன்ஸ் தெரியுதா? இல்லை 4G மட்டுமே எடுக்கிறதுனால உங்களுடைய 4G speed நல்லா இருக்கா? நீங்கள் ஒரு கஸ்டமராக ஜியோலையும் ஏர்டெல்லையும், இல்லை ஜியோவில் வந்து 5G வந்ததுக்கப்புறம் 4G சரியில்லை, இல்லை ஏர்டெல்லில் 5G வந்ததுக்கப்புறம் 4G சரியில்லை, இல்லை பர்டிகுலராக 4G மட்டுமே இருக்கிற இடத்துல இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா ஃபுல்லாக முழுக்க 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 ஒயர்லெஸில் இதுதான் பர்டிகுலர் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி அடிக்கவே முடியாது. இதை எப்பயுமே ஒரு மனசில் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்பீடு இருக்கும், இன்னொரு இடத்துல ஒரு ஸ்பீடு இருக்கும். அதனால் ஒயர்லெஸில் எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியாது, இதனால தான் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பர்சனலாக ஃபீல் ஆகிறது எனக்கு ரெண்டு இடத்துலையுமே வந்து மாறி மாறி வரும்போது கொஞ்சம் 4G lakh ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.